பன்னிரண்டு மாதங்களில் மார்கழி மாதத்திற்கென்ற தனிச்சிறப்பு இருக்கிறது. மார்கழி மாதத்தின் சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்து சமயத்திற்கு மட்டுமல்லாது சகல சமயங்களுக்குமே முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கின்றது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணரே சிறப்பித்து கூறியிருக்கிறார். இந்த மாதம் ஆன்மீகத்தில் தேவர்களுக்கான வைகறை அதிகாலை நேரமாக குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறதா. தமிழ் வருடத்தின் 9வது மாதம் மார்கழி. இந்த மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மாதம் முழுவதுமே அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இந்த மாதத்தில் இருக்குமா. எனவே சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலனை பேணும் பொருட்டு அதிகாலை வழிபாடு இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிறதாக ஒரு அறிவியல் காரணமும் இருக்கிறது. இம்மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி மாணிக்கவாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியிருக்கிறார்கள். மார்கழியில் அதிகாலை வழிபாட்டில் கோவில்களில் வேதங்களுக்கு பதிலாக திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரங்கள் என்பன பாடப்படுகின்றன. இந்த மாதத்தில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் என்றும் 16 சிறப்பு கொண்ட மார்க்கண்டேயர் பிறந்திருக்கிறார். எனவே மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி மாதம் என மார்க்கண்டேய புராணமே குறிப்பிடுகிறது. இம்மாதத்தில் திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனும ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படியுற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம் போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரத முறைகள் எல்லாம் பின்பற்றப்படுகிறது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஒரு மாதமாக மார்கழி மாதம் இந்துக்கள் மத்தியிலும் உலக தமிழ் மக்கள் மத்தியிலும் விளங்குகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.